Arutperunjothi arutperunjothi தனி பெருங்கருணை arutperunjothi எல்லா உயிர்களும் இன்போற்று வாழ்க. vallalar மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் திருவருட்பா ஆறாம் திருமுறை பத்தாவது பதிகம் அடியார் பேறு.
Arutperunjothi arutperunjothi தனி பெருங்கருணை arutperunjothi. அடியார் வருத்தம் தன்னை கண்ட தரியார் என்றம் வலித்திடுவார். வடியாய் கருணை பெருங்கடலார் என்ற பெரியார் வார்த்தையெல்லாம் நெடியார் கரியாய் கொடியன் ஒருவன் தனையும் நீக்கியதோ. கடியாய் கொடுமா பாதகன் முன் கண்ட பரிசங்கண்டிலேனே. பையார் பாம்பு கொடிதன பகர்வார் அதற்கும் பரிந்து முன்னால் ஐயா கருணை அளிதனை என்னளவில் இன்னும் அளித்திலேயே. மையார் மிழற்றோய் ஆனந்தமன்றில் நடிப்போய் வல்விலையே நையா நின்றேன் ஐயா நான் பாம்பிற்கொடியே நானேனே.
மாலதிமா,
arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. பீழை புரிவான் வருந்துகின்ற பேய்க்கும் கருணை பெரிதளிப்பான் ஊழை அகற்றும் பெருங்கருணை உடையான் என்பார் உருணையோ. மோழை பணத்தார் குரங்கெறிந்த குரங்கெறிந்த விலங்காயாகி மொத்துண்ணும் ஏழை அடியேன் வருத்தங் கண்டிருக்க தழகோ வெண்கோனே. மருணாழகில் கொலை புரிவார் மனமே கரையாக் கல்லென்று பொருநாடியும் நின்ற நின் நிருவாக்கே புகழ வறிந்தோனென்னளவி கருணாநிதி நின்ற இருவுளமும் கல்லென்றுரைக்க அறிந்திலேனே. இருநாடியவிச் சிறியேனுக்கு இன்னும் இரங்காதிருந்தாயே.
காசி ஐயா,
முன்னும் கொடுமை பல புரிந்து முடுகி பின்னும் கொடுமை செய்ய உன்னும் கொடிய தமக்கும் அருள் உதவும் கருணை உடையானே. மன்னும் பதமே துணை என்று மதித்து வருந்தும் சிறியேனும் என்னும் கருணை புரிந்திலை நான் என்ன கொடுமை செய்தேனோ அங்கே அடியார் தமக்கெல்லாம் அருளாரமிதம் அளித்தலையோ. இங்கே சிறியேன் ஒருவனுக்கும் இடர்தான் அளிக்க இசந்தாயேன். செங்கே இதழி சடைக்கனியே சிவமே அடிமை சிறுநாயேன் எங்கே புகுவேன் என் செய்வேன் எவர் என் முகம் பார்த்திடுவாரே.
மங்கையர்க்கரசிமா.
arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. அலியே அன்பர் அன்பே நல் அமுதே சுத்த அறிவான வெளியே வெளியில் இன்ப நடம் புரியும் அரசே விதி ஒன்றும் தெளியேன் தீங்கும் பிறர் செய்யினும் தீங்கு நினையா திரு உளந்தான் எளியேன் அளவில் நினைக்க ஒரு படுமோ கருணை என் தாயே. தீது நினைக்கும் பாவிகட்கும் செய்தா கருணை என தெளிந்து வாது நினைக்கும் மனக்கடையேன் மகிழ்வுற்றிருந்தேன் என் அளவில். சூது நினைப்பாய் எளியார்க்கும் சொல்வேன் யாரை துணை கொள்வேன் ஏது நினைப்பேன் ஐயோ நான் பாவி உடமேன் எடுத்தேனே.
பொதுவு பொதுவென்றறிந்தும் இறங்காத சிலர்க்கும் கருணை பொழிவதன்றி கதுவென்றுலங்க நினையானின் கருணை உளந்தான் அறிவென்ப தீவென்றறியா என்னை வருந்த எந்த வகையில் துணிந்துவோ எது வென்றிருவேன் என் புரிவேன் ஐயா புலிவில் இழைந்தேனே. வெடிக்க பார்த்து நிற்கின்ற வைய தமையும் வினை துயர்கள் பிடிக்க பார்க்க துணியாத பெருமானினது திருவுளந்தான் நடிக்க பார்க்கும் உலகத்தே சிறியே மனது நவையாலே துடிக்க பார்த்திங்கிருந்து காணையா இதற்கு தான் துணிந்ததுவோ.
கல்லும் கனிய திருநோக்கம் புரியும் கருணை கடலே நான் அல்லும் பகலும் திருக்குறிப்பை எதிர்த்து பார்த்திங்கே அயர்கின்றேன். கொல்லும் கொடியார் உதவுகின்ற குறும்புத் தேவர் மனம் போல சொல்லும் இரங்கா வன்மை கற்க எங்கே ஐயோ துணிந்தாயோ. படிமேலாசை பல வைத்து பணியும் அவர்க்கும் பரிந்து சுக கொடிமேலுரசை அருள்கின்றாய் என்பால் இரக்கம் கொண்டிலையே. கொடிமை அணி நின் அருட்கிதுதான் அழகோ பொதுவின் அடிக்கும் முந்தன் அடிமேலாசை அல்லால் வே வேறாசையோ அறியேனே.
நாயேன் உலகில் அறிவு வந்த நாள் தொட்டிந்த நாள் வரையும் ஏயேன் பிரிது உன் குறிப்பே எதிர்பார்த்திருந்தேன் என்னுடைய தாயே பொதுவில் நடம் புரிந்தா தாயே தயவு தாரேயல் மாயேனையோ எது கொண்டு வாழ்ந்து இருக்க துணிவேனே. நயத்தால் உனது திருவருளை நன்னா கொடியேன் நாய் உடம்பை உயத்தான் வையேன் மடித்திடுவேன். மடித்தார் பின்னர் உலகத்தே வயத்தால் எந்த உடம்புறுமோ என்ன வருமோ என்கின்ற பயத்தால் ஐயோ இவ்வுடம்பை சுமைக்கின்றேன் எம் பரஞ்சுடரே.
இன்ப மடுத்துன் அடியாரெல்லாம் இழியாதறியே இருக்கின்றார். வன்பரிடத்தே பலர்கார் சென்றவரோடுறவு வழங்கி உற்றன் அன்பர் உறவை விடுத்துலகில் ஆடி பாடி அடுத்த வினை துன்ப முடுக்கி சுவச்சுவடும் சோற்று ஒன்று துணிந்தேனே.
எந்த என்னால் கருணை தனி முதல் நீ என்பால் இறங்கி அருளுதலோ. அந்நாள் இந்நாள் இந்நாள் என்றெண்ணி எண்ணி அலம அலமந்தேன். சொன்னா சொன்னாள்களில் ஒரு நாளும் திருநாளான விலை ஐயோ. முன்னால் என்னை ஆட்கொண்டாய் என்ன நாணம் முடுக்குவதே.
எந்த வகை செய்திரு கருணை எந்தாய் நீதான் இறங்கலையோ, அந்த வகையை நான் அறியேன், அறிவியவாறும் எனக்கில்லை. எங்கே வகை எங்கே நான் இருந்தால் பின்னால் என் செய்வேன். பந்த வகையற்றவர் உலத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே. அடுக்கும் தொண்ட தமக்கெல்லாம் அருளிந்திங்கே என் அளவில் கொடுக்கும் தன்மை தன்னை ஒழித்தால் ஒழிக்கப்படுமோ குணக்குண்டே. தடுக்கும் தடையும் வேறில்லை தமையே தனை தாழ்வகற்றி எடுக்கும் குந்துணையும் பிரிதில்லை ஐயா என்னும் இறங்கில்லையே.
எல்லாமுடையாய் நின் செயலே எல்லாம் என்றால் என் செயல்கள் எல்லாம் நினது செயலன்றே என்னோ என்னைப் புறந்தள்ளல் வல்லா என்னைப் புறம் விடுத்தார் புறத்து முந்தன் மயமன்றே நல்லார் எங்கும் சிவமயமென் றுரைப்பார் எங்க நாயகனே. கூடும் கருணைத் திருக்குறிப்பை இற்றைப் பொழுதே குறிப்பித்து வாடும் சிறியேன் வாட்டமெல்லாம் தீர்த்து வாழ்த்திட வேண்டும். பாடும் புகழோய் நினையல்லால் துணைவேறில்லை பரவெளியில் ஆடும் செல்வத் திருவடிவேல் ஆணை முக்கால் ஆணையதே. திருச்சிற்றம்பலம்.
Arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. பதினோராவது பதிகம் ஆன்ம விசாரத்தழுங்கல்.
போகமே விழந்தேன் புலை மனசிறியேன் பூப்பினும் புணர்ந்த வெம்பொறியேன் ஏகமே பொருள் என்றிருந்தேலேன் பொருளின் எச்சையால் எருது நுவரியா காகமே என போய் பிற தமை வருத்தி கலித்தவா தகத்தொழிற் கடையேன் மோகமே உடையேன் என்னினும் என் தாய் முனிந்திடர் காத்தருள் எனையே.
பூப்பினும் பலகார் மடந்தையர் தமை போய் புணர்ந்தவம் புலையனன் விடன்சார் பாப்பினும் கொடியார் உறவியே விழைந்த பல்லனின் கல்லனை நெருக்கும் ஆப்பினும் வலியே நறு தொழில் புரியேன் அன்பினால் அடுத்தவர் கரங்கள் கூப்பினும் கூப்பா கொடுங்க ஏன் எனினும் கோவியல் காத்தருள் எனையே.
மங்கையர்க்கரசிமா.
விழுத்தலை நெறியை விரும்பிலேன் கரும்பின் மிக இனிப்பினைக்கில் நின் புகழ் வழுத்தலை அறியேன் மகளே மனையே வாழ்க்கையே துணை என மதித்து கொழுதலை மனத்து புழுத்தலை புலையேன் கொக்கனின் செக்கினை பலகால் இழுத்தலை எடுத்தேன் உழத்தலே உடையேன் எண்ணினும் காத்தருள் என்னை. புலை விலை கடையில் தனை குனிந்து தலைந்து பொறுக்கிய சுணங்கானேன் புறத்தியில் தலைவிலை பிடித்து கடைவிலை படித்த தயவிலாம் சழக்கானேன் சழக்கார் உலைவிலை எனவே வியக்க வெண்தொழில் உழன்று உழன்றுழந்தோர் உளத்தேன் இலைவிலை எனக்கென்றிரங்கா அறியாதிருந்தேன் எனினும் காத்தருள் என்னையே.
ஐயா.
Arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. கொட்டிலை அடையா பட்டி மாடனையேன் கொட்டைகள் பரப்பி மேல் வனைந்த கட்டிலை விரும்பி அடிக்கடி படுத்த கடையனின் கங்குலும் பகலும் அட்டிலை அடுத்த பூனையின் உணவை அறவுண்டு குப்பை மேற்போட்ட நெட்டிலை அணையேன் எண்ணினும் வேறு நினைத்திடில் காத்தருள் எனையே. நேரிலை நேரிழையவர் தம் புனர்முலை நெருக்கில் நெருங்கிய மனத்தினேன் வீணில் ஓரிலில் ஓரிலை வெறியர் புகழ் பெருவெறியேன் புனைகளை இலர்கொரு கலையில் ஓரிலை எனினும் கொடுத்திலே நீல உடுத்துடு தூர்த்தொரு திரிந்தேன். ஏரிலை விளைந்து பூண்டிளங்களித்தேன் என்னினும் காத்தருள் எனையே.
ஐந்தாவது பாடல்.
நீரிலே
உம் ஆறாவது பாடல்.
நீரிலே அவர்தம் புனல் முளை நெருக்கில் நெருக்கிய மனத்தின் வீணில் போரிலே வெறியார் புகழ் வெறு வெறியே புனைகளை இலதொரு கலையில் ஓரிலே எனும் கொடுத்திலேன் நீல உடந்தோர் தோத்திரிந்தேன். ஏரிலை விளைந்து புண்டலும் கழித்தேன் எனினும் காத்தருள் இணையே. அலத்திலே படிந்த துரும்பினும் கடையேன் அசடுடன் அறிவிலில் உலகில் குளத்திலே குளிப்பா குளிக்கவென் சிறுநீர் குழியிலே குளித்த வெங்கொடியே. வளத்திலே பொதித்தித்து தளத்தில் படுக்க மனம் கொண்ட சிறியேன் மாயே களத்திலே பயின்ற உளத்திலே பெரியேன் என்னினும் காத்திருள் இணையே.
தொழுதெல்லாம் வல்ல கடவுளே நின்னை துதித்திலேன் வாய்மையொன் றறியேன். கழுதலா மனையேல் இனிதொழுகா முனவிற் கலந்துனைக் கருதியே கறுத்தேன். பழுதெல்லாம் புரிந்து பொழுதெல்லாம் கழித்த பாவியேன் தீமைகள் சிறிதும் எழுதலாம் படிந்தன் றெனமிக உடையேன் என்னினும் காத்தருள் எனையே. வட்டியே பெருக்கிக் கொட்டியே ஏழை மனைச்சுவர் கருத்தினேன் ஆட்டை சட்டியே எனினும் பிறர்கொள்ளத் தறியேன். தயவிலேன் சூதெல்லாம் அடைந்த வெட்டியே பெட்டியே நிகர்த்த மனத்தினேன் உலகிற் பெரியவர் மனம்பெருத் திடச்செய் வெட்டியே கள்ளி வெட்டியே அடைத்த வேடனேன் மூடற்றில்லை ஏன் எட்டியே மண்ணாங் கட்டியே எனையோன் என்னினும் காத்தருள் எனையே.
உடுத்திலேம் சிறிதும் உண்டிலேம் என வந்து ஓதிய வருஞ்சருக்கேதும் கொடுத்திலேன் கொடுக்கும் குறிப்பிலேன் உலகில் குணம் புரிதுடைய நல்லோரை அடுத்திலின் அடுத்த காசையும் இல்லேன் அவனிமேல் நல்லவன் என பேர். எடுத்திலேன் எனினும் தெய்வமே துணையன் இருக்கின்றேன் காத்தருள் எனையே. திருச்சிற்றம்பலம்.
arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. பன்னிரண்டாவது பதிகம் அவா அறுத்தல்.
கால வாழ்க்கையில் சார்ந்தவர் எல்லாம் தக்கமும் போதினும் தனித்தேன். சீலமா பூசை கடன் முடிக்கின்றார் சிறியனன் தவம் செய்வான் போலே. ஞாலமேல் அவர்க்கும் காட்டினான் தனித்தே நவிலும் என்னாய் வயிற்றினைக்கே. காலையாய் தியமும் போதினும் சோற்ற கடன் முடித்திருந்தனன் எந்தாய்.
மங்கையர்க்கரசிமா, மங்கையர்க்கரசிமா, பாலாயா.
சோற்றிலே விருப்பம் சூழ்ந்திடில் ஒருவன் துண்ணுநாள் தவம் எல்லாம் சுருங்கி ஆற்றிலே கரைத்த புளியம்போம் என்றறிஞர்கள் உரைத்திடல் சிறிதும். போற்றிலேன் உன்னை போற்றிலேன் சுவையில் பொருந்திய கார சரா காரசாரம் சேர் சாற்றிலே கலந்த சோற்றிலே ஆசை தங்கினேன் என் செய்வேன் எந்தாய். விருப்பிலேன் போல காட்டினேன் அன்றி விளைவிலா தூண் எல்லாம் மறுத்த கருப்பிலே எனினும் கஞ்சியாதிகளை கருத்து வந்துன் கருத்து வந்துன் தற்கமையேன். நெருப்பிலே உருக்கு நெய்யிலே சிறிதும் நீரிடா தயிரிலே நெகிழ்ந்த பருப்பிலே சோற்று பொறுப்பிலே ஆசை பற்றினேன் என் செய்வேன் எந்தாய்.
உரியிலே தயிரை திருடி உண்டனன் என்றொருவானை உரைப்பதோர் வியப்போ. குறியிலே அமைத்த உணவெல்லாம் தேடி கொண்டு போய் உண்டேன். பருப்பு கறியாலே பொரித்த கறியிலே கூட்டு கறியிலே கலந்த பேராசை வெறியிலே உன்னை மறந்துனின் வயிறு வீங்கிலே உண்டனன் எந்தாய். கீரையை விரும்பின் பருப்போடு கலந்த கீரையை விரும்பினேன். வெறுந்தண்ணீர் நீரையை விரும்பினேன். திங்கிலிக்காயின் நீரையோ விரும்பினேன். உணவில் ஆரைய எனக்கு நிக என புகழ்வேன் ஐயோ. அடிச்சிறு நாயேன் பேரையே உரைக்கில் தவம் எல்லாம் ஓட்டம் பிடிக்குமே என் செய்வேன் எந்தாய்.
பாலிலே கலந்த சோறெனில் விரைந்தே பத்தியால் ஒரு பெரு வயிற்று சாலிலே அடைக்கத் தடைபடேன் வாழை தகுபலா மாமுதற் பழத்தின் தோலிலே எனினும் கிள்ளியோர் சிறிதும் சூழ்ந்தவர் கிந்திடத் துணியேன். வாளிலே நெருக்கில் மனத்திலே இருக்க வாய்ப்புனேன் என் செய்வேன் என் தாய். உடம்பொரு வயிறார சர்க்கரை கலந்த உண்டியே உண்டனன் பலகால் கடம்பெரும் புளிசோர் உண்டே கழித்தேன் கட்டிகற்கற்றையிலே கலந்த தடம்பெரும் சோற்றில் தருக்கினேன் எலுமிச்சை பல சம்பளச் சோற்றிலே தடித்தேன் திடம்பெரும் மற்றை சித்திரச் சோற்றில் செருக்கினேன் என் செய்வேன் என் தாய்.
மிளகுவென் மேலும் சேர்த்த பருணவில் வெறுப்பெல்லாம் வைத்தனன் உதவான். சுலகினும் கடையேன் பருப்பிலே அமைத்த துவையிலே சுவர்க்கம் என்றுண்டேன். இலகில மனத்தேன் இனிய பச்சடி சிறு எவற்றிலும் இச்சை வைத்திசைத்தேன். குலகுணம் விலங்கின் இலைக்கறி காசை கொன்றனன் என் செய்வேன் எந்தாய். தண்டு காய் கிழங்கு பூ முதல் ஒன்றும் தவற விட்டுடுவதற்கு விட்டுவிடுவதற்கு அமையேன். கொண்டு போய் வயிற்று குழியெல்லாம் நிரப்ப கொட்டி.
ஐயா மைக் ஆன் பண்ணிக்கோங்க ஐயா. காசி ஐயா.
தண்டு காய் கிழங்கு பூ முதல் ஒன்றும் தவற விட்டு வடுவதற்கு அமையே கொண்டு போய் வயிற்று குழியெல்லாம்
வாய்ஸ் பிரேக் ஆகுது.
நிரம்ப மலங்கெட்ட ஓடிய புலையேன் பண்டு போல் பசித்து உன் வருவழி பார்த்த பாவியன் என் செய்வேன் எந்தாய்.
மங்கையர்கரசி.
வருத்த
மங்கையர்கரசிமா, பாலையா.
வருத்தலே பொடித்து மலர்த்தலே புரட்டி வைத்தலே துவட்டலின் சுவைகள் உறுத்தலே முதலா உற்ற பல்லுணவை ஒரு மல வயிற்று பை உள்ளே துருத்தலே எனக்கு தொழிலென துணிந்தேன் துணிந்தரை கணத்தும் வன்பசியை பொறுத்தலே அறியேன் மலப்புடை கூட்டை பொறுத்தனன் என் செய்வேன் எந்தாய். பருப்பிடி அறிவாடி பருப்பிடி அறியா லிடிகளாதிகளால் பண்ணிய பன்னிகாரங்கள் உருப்படி நிரம்ப வர வர எல்லாம் ஒரு பெரு வயிற்றிலே அடைத்தேன். கருப்பிடி உலகின் எருப்பிடி அணைய கடையரில் கடையனின் உதவா துருப்பிடி இருப்பு துண்டு போல் கிடந்து தூங்கினேன் என் செய்வேன் எந்தாய்.
அடிக்கடி நுண்மை விளைந்து போய் அவைகள் அடிக்கே இடந்தொறும் அலைந்தே தடிக்கடி நாய் போல் நுக நுகர்ந்துவாய் சுவைத்து தவம் புரிந்தான் என நடித்தேன். பொடிக்கடி நாசி தொலையிலே புகத்தி பொங்கினின் ஐயகோ எனது முடிக்கடி புனையே முயன்றிலேன் அறிவில் மூடான் என்ன செய்வேன் எந்தாய். உண்டியே விளைந்தேன் எனினும் என் தன்னை உடையவாடியேன் உனையே அண்டியே இருந்தேன் இருக்கின்றேன் இருப்பேன் அப்பா நின் நானே நின்றனகே.
தொண்டுளவார் வைகை சோட்டினை விரும்பேன் தூயனை துணை நினை அல்லால் கண்டிலேன் என்னை காப்பதன் கடன் கால் கைவிட கைவிடல் எந்தாய்.
Arutperunjothi arutperunjothi தனி பெருங்கருணை arutperunjothi எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. vallalar மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக.